பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் விமானத்தில் இருப்பதாக இந்திய அதிகாரிகள் கண்டறிந்ததை அடுத்து இந்த பாதுகாப்பு நடவடிக்கை இடம்பெற்றதாக இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக இந்தியாவிலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து விமானம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தவுடன் பாதுகாப்பு படையினர் விமானத்தை சோதனைக்குட்படுத்தியதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அவரால் மேலும் சில விடயங்கள் இது பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன்படி UL 122 என்ற விமானம் காலை 11:59க்கு கொழும்பில் தரையிறங்கியதும் உள்ளூர் அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்த விரிவான சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த விமானத்தில் ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய சந்தேக நபர் இருப்பதாக சென்னை விமான கட்டுப்பாட்டு நிலையத்தினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அனைத்து பயணிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கிறது மற்றும் மிக உயர்ந்த பாதுகாப்பு தரங்களை பராமரிப்பதில் உறுதியாக உள்ளது என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில் மேலும் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது பாதுகாப்பு குறித்து எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாகும். அதே நேரத்தில் காஷ்மீரில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு பிறகான வெளியிடப்பட்டிருக்கிற முக்கியமான ஒரு சோதனை நடவடிக்கையாகும். நாங்கள்.